சனி பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய நாளில் பஞ்சாங்கம் ராசி பலன்களை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை, நவமி திதி இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரை, அதன் பின் தசமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். வீரத்தின் அதிபதியான செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சந்திரன் பயணம் செய்வது அற்புதங்களை அளிக்கப் போகிறது. பணம் பல வழிகளிலிருந்தும் உங்களுக்கு வரும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். குடும்பத்தினருடன் இன்றைய தினம் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லைகள் நீங்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. உங்களின் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். புதிய வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. உங்கள் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். விருந்தினரின் வருகை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். நினைத்ததை முடிக்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி தேடி வரும். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைய தினம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. சொந்த பந்தங்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு குபேர யோகம் தேடி வரும் நாளாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி முடிவுக்கு வரப்போகிறது. வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரியுடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குதூகலம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகமாகும் நபரால் பயனடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முதலீடுகளை அதிகரிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். லாபம் பெருகும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய விஷயங்களை நிறைய கற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உறவினர்களுடன் சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வீடு, நிலம் வகையில் உங்களுக்கு விற்பனையில் லாபம் கிடைக்கும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் தலைமையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்களால் செலவினங்களும் கூடும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் கவனம் தேவை. சில இழப்புகள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உற்சாகம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. பிள்ளைகள் உங்களது அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழியில் உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் உங்களுக்கு லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, திடீர் பணவரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களை நாடி வந்தவர்களுக்கு நீங்கள் உதவுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல மற்றொரு நாள் ராசி பலனை நாளைய தினம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.